அமித்ஷா ஒரு சங்கி படையே கொண்டு வந்தாலும் உதயநிதி வந்து டெரர் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு.
சொன்னது யார்? புலிகேசியா? நீங்க வெளியில ஒரு ஒரு சேர போறான், போய் உட்கார்ற மேல அவன் போட்டா போறான், நான் போடல. இருபத்தி மூணாம் புலிகேசி போட்டா போட்டு போடுறான். இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் வச்சுக்கிட்டு அவர் சொல்லிட்டார் ஸ்டாலின், அவர் சொல்லிட்டா அதுக்கப்புறம் அப்படியே அறுத்து தள்ளுவாரா? போப்பா,
இப்போ ஒரு சந்த பத்திரிகையாளர் சந்திப்பப்ப துரைமுருகன் சொல்லியிருக்கிறாரு, திமுக அமைச்சர் துரைமுருகன் சொல்லியிருக்காரு, உங்களுடைய அடுத்த தலைமை யாருன்னு கேட்கும்போது உதயநிதி அப்படின்னு இருக்கிறாரு.
நீங்களும் சிரிச்சிடுங்க, நான் சிரிச்சிட்டேன், தம்பி நீ சிரிச்சிடுங்க, நீயும் சிரிச்சிருப்பா. இந்த இங்கே அந்த அரங்கத்தை அத்தனை பேர் இருக்கமா புலிகேசி கூட்டம் சொல்றதை பார்த்து நீ சிரிச்சிட்டு இருக்கீங்க, என்ன பண்ண முடியும்? அது அதுக்கெல்லாம் போய் சொல்ல முடியாது தங்கச்சி. தம்பி உதயநிதி துணை முதல்வர் வந்து இந்த நான்கு ஆண்டு ஆட்சி காலத்துல தமிழ்நாட்டில் புடுங்கு புடுங்கு ஒரு புடுங்கு இதை நான் செய்தேன்னு சொல்ல முடியும் உன்னால. இந்த மண்ணை வந்து ஆள உனக்கு ஒரு தகுதி வேணும். உனக்கு என்ன இருக்கு? செங்கலை தூக்கணும் போட்டேன், எங்கள் வழி உணர்வியா? உனக்கு தெரியாது. ஒரே ஒன்று தான், அவன் கொள்ளையடிச்ச மட்டும் மகாராஷ்டிரா செலவு பண்ணுறாதீங்க, வெளிநாட்டுக்கு கொண்டு போய் வச்சாதீங்க. நாம் அதிகாரத்துக்கு வரும்போது திரும்பி அதெல்லாம் அள்ள வேண்டியிருக்கு. உங்களெல்லாம் அந்த பணத்தை அள்ளி வந்து திரும்ப நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்த வேண்டியிருக்கு. அவங்களை விட்டுருங்க. அவங்க எப்படிப்பட்ட ஆட்சி உங்களுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியும்.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி நூறு சதவிகித இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு எண்பத்தி ஏழு ஐம்பத்தி நான்கு நாற்பத்தி நான்கு தொண்ணூத்தி இரண்டு தொண்ணூத்தி ஒன்பது.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from worldwide. Avvaiyar Padasalai dot O R G.
T N media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் தம்பி முருகேசன் அவர்கள் இணைந்துள்ளார். அவருடன் பேசுவோம். வணக்கம் ஐயா.
வணக்கம். வணக்கம் தங்கச்சி.
இப்போ முதல்வர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, அமித்ஷா ஒரு சங்கி படையே கொண்டு வந்தாலும் உதயநிதி வந்து டெரர் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு.
சொன்னது யார்? புலிகேசியா?
முதல்வர் சொல்லியிருக்காரு, ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
அவ்வளவுதான் பதில். அது சொல்ல ஒண்ணுமே இல்லையா? என்னப்பா சொல்றோம்? அது என்ன சொல்ல முடியும்?
இல்ல இப்ப அவங்கள வீட்டையுமே அப்படின்னும் போது அவங்கள
நீங்க அம்பலப்பட்டு போயிட்டீங்க, அசிங்கப்பட்டு போயிட்டீங்க, அவன் காக்க துப்பிடிக்கான்.
நீங்க வெளியில ஒரு ஒரு சேர போறான், போய் உட்கார்ற, மேல அவன் போட்டா போறான், நான் போடல, இருபத்தி மூணாம் புலிகேசி போட்டா போட்டு போடுறான், இந்த வந்திருக்கு. நீங்க சொல்றீங்க நாங்க அதாமே முடிஞ்சு போச்சு போப்பா, அதான் சொன்னேன். இது வந்து புலிகேசின்னு கேட்டேன், நான் வந்திருக்கு செல்போன்ல அந்த நான் நான் உங்களுக்கு அனுப்புறேன், நான் அனுப்புறேன் பாருங்க. இப்படிப்பட்ட ஒரு முதலமைச்சர் வச்சுக்கிட்டு அவர் சொல்லிட்டார் ஸ்டாலின், அவர் சொல்லிட்டா அதுக்கப்புறம் அப்படியே அறுத்து தள்ளுவாரா? போப்பா, என்ன ஆக்கப்பூர்வமா சொல்லுங்க. திமுகவுக்கு முடிய போயிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. திரும்ப திரும்ப சொல்றேன், இது கடைசி ஆட்சி, கடைசி ஆட்சி. நான் ஒவ்வொரு காரணமும் சொல்லிட்டு வரேன். திமுகவுக்கு இது கடைசி ஆட்சி. இன்னும் ரெண்டரை மாசம் இருக்கு. பாவம் அந்த பிள்ளைங்களை விடுங்க, நம்ம அதிகாரத்துக்கு வரட்டும். ஒரே ஒன்று தான், அவன் கொள்ளையடிச்ச மட்டும் மகாராஷ்டிரா செலவுக்குள்ள பண்ணுறாதீங்க, வெளிநாட்டுக்கு கொண்டு போய் வச்சிடாதீங்க. நாம் அதிகாரத்துக்கு வரும்போது திரும்பி அதெல்லாம் அள்ள வேண்டியிருக்கு. உங்களெல்லாம் அந்த பணத்தை அள்ளி திரும்ப நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்த வேண்டியிருக்கு. அவங்களை விட்டுருங்க. அவங்க எப்படிப்பட்ட ஆட்சி உங்களுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியும். நாலே முக்கால் வருஷம் அதான் ரெண்டரை மாதம் மூணு மாதமும் இருக்குது. என்ன தடுத்து விடுங்க. இதோட இந்த இந்த மண்ணை பிடிச்ச சனியை ஓடிடும்னு நினச்சிட்டு நம்மலாம் இந்த ஆட்சி முடியும் போது நல்ல ஒரு தண்ணி ஊற்றி குளிச்சுட்டு ஒரு கோயிலில் கும்பிட்டாப்பா நல்ல ஒரு விடுதலை கொடுறான்னு சொல்லிட்டு கேட்டுற வேண்டிதான். அவங்களை நம்பி அவங்களை வார்த்தை நம்பிலாம் ஒன்றும் இல்லை, எதையும் செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் பணம். நிறைய அடிச்சு வச்சிருக்காங்க, கொள்ளடி வச்சிருக்காங்க, ஏகப்பட்ட பணக்கட்டுகளை குமிச்சு வச்சிருக்காங்க. இந்த பணத்தை நம்பியே அவங்க நிற்கிறாங்க. நம்ம அப்படி இல்லை, நான் மக்களோடு நிற்கிறேன். அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் இந்த மக்களுக்காக நிற்கிறோம். ஏன்னா அவர்கள் வந்து அதிகாரத்தை மட்டுமே குறி வச்சு வருவாங்க. நாங்கள் எங்கள் மக்களுடைய வாழ்வாதாரம் அதை குறி வச்சு வர பிள்ளைங்க. நீங்கள் இப்படி தான் பார்க்கணும். அதனால் அவர் சொன்னலாம் கடந்து பார்ப்பா, அதெல்லாம் ஒரு செய்தியா? அது செய்தியே இல்லைன்ற நான். அது ஒரு செய்தி, அது ஒரு செய்தியே கிடையாது. வேற
சரி, இப்போ நீங்க வந்து சொல்றீங்க இல்லையா, அவங்க அவங்க இதோட வரமாட்டாங்க, அவங்க போக போறது உறுதி அப்படின்னு சொல்றீங்க இல்லையா, அது மக்கள் கையில தானே இருக்கு. இதே மக்கள் தானே கடந்த ஐம்பது வருஷமா மாறி மாறி திராவிட கட்சிகளை வரவேற்றுன்னு இருக்காங்க.
இல்லை, மக்கள் வந்து எதுவும் எதுவுமே கொடுக்காம, ஓட்டுக்கு பணம் காசு கொடுக்காம, சாராயம் பிரியாணி கொடுக்காம, எந்த எதுவுமே கொடுக்கல. எங்களுக்கு சராசரியாக முப்பத்தாறு லட்சம் ரூபா ஓட்டு போட்டுருக்காங்க. இதுக்கு இதுக்கு பாராளுமன்ற தேர்தல் தங்கச்சி. மக்களை ஒருபோதும் நாம் வந்து குறைச்சி மதிப்பற்ற முடியாது. மக்கள் தெளிவான மக்கள். அப்போ நாம் எதுவுமே சொல்லலை, நாங்கள் வந்தா இப்படி செய்வோம்னு சொல்கிறோம். சீமான் வந்தா சாராயம் இருக்காதடா, சீமான் வந்தா தற்சார்பு பொருளாதாரம். ஏன்னா உனக்கான வாழ்க்கை, உனக்கான வாழ்வு, அது ஒரு நல்ல ஒரு வேலை, அதை கொண்டு வாழ்கிற ஒரு சிறப்புமிக்க வாழ்க்கை. இந்த மண் சொர்க்கம் மாறுன்னு திட்டம் வச்சுட்டு வரோம் நம்ம. அதை மக்கள்கிட்ட சொல்கிறோம் போயிட்டு. அதன் வாயிலே அதை புரிஞ்சு கொண்டு போட்ட மக்கள் தான் இந்த மக்கள். ஏன்னா அப்போ நீங்கள் வந்து என்ன நினைச்சிட்டு இருக்கான்? போன பொங்கலுக்கு ஒன்றும் தெரில, இப்போ பொங்கல் வரப்போதில்ல ஐயாயிரம் வச்சிருக்கான். எதுக்கு? மூணு மாதம் கழிச்சு எலெக்ஷன் வருது. இவனுக்கு புத்தியே அப்படிதான். இவன் என்ன நினைக்கிறான், இந்த ஐயாயிரத்தை கொடுத்துட்டோம்னா ஜெயிச்சிடலாம்னு நினைக்கிறான். நாம் நினைக்கிறோம் இது மாபெரும் புலிப்படை, இதை அப்புறப்படுத்துவதே முதல் வேலை. இவர்களை அப்புறப்படுத்தணும் முதல்ல. ஏன்னா இந்த கூட்டம் கொள்ளையடிச்சு வச்சு வச்சுக்கிட்டு பணத்தை கொடுத்து கொடுத்து வாக்கை வாங்கிட்டு அந்த அதிகாரத்தை பிடிச்சி பிடிச்சிடுறான். அதை இங்கே படித்த பண்பாளர்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு என்ன இப்போ நமக்கு விவசாய சேர்ந்து ஓட்டு போடுறான். என்ன மீண்டும் மீண்டும் நமக்கு வாக்கு செலுத்துகிறாங்க. இந்த அதிகாரம் மிக கிட்ட வந்துருச்சு, எங்களுக்கு மிக அருகில் வந்துருச்சு. இருபத்தாறில் உறுதியாக நாங்கள் வெல்லுவோம்.
இப்போ ஒரு சந்த பத்திரிகையாளர் சந்திப்பப்ப துரைமுருகன் சொல்லியிருக்கிறாரு, திமுக அமைச்சர் துரைமுருகன் சொல்லியிருக்கிறாரு, உங்களுடைய அடுத்த தலைமை யாருன்னு கேட்கும்போது உதயநிதி அப்படின்னு இருக்கிறாரு. அதை பத்தி
நீங்களும் சிரிச்சிடுங்க, நான் சிரிச்சிட்டேன். தம்பி நீ சிரிச்சிடுங்க, நீயும் சிரிச்சிருப்பா. இந்த இங்கே அந்த அரங்கத்தை அத்தனை பேர் இருக்கமா, புலிகேசி கூட்டம் சொல்கிறத பார்த்து நீ சிரிச்சிட்டு இருக்கீங்க, என்ன பண்ண முடியும்? அது அதுக்கெல்லாம் பரிசு சொல்ல முடியாது தங்கச்சி. உதயநிதிக்கு என்ன தெரியும்? உதயநிதிக்கு என்ன தெரியும்? கார் ரேஸோட தெரியும். அவருக்கு தம்பிக்கு வச்ச பேர் வந்து சேப்பாக்கம் சேகவரா. சேப்பாக்கம் சேகவரா. சேப்பாக்கத்தை போய் பாருங்க, கார் திப்பி விட்டுருவாங்க. நீ இளைய பிள்ளையா நீ களமாட வர, இவ்வளோ பெரிய திராவிட மாடல் ஆட்சிக்கு நீ அடி தலை தலைவன்னு சொல்லிட்டு வரும்போது உனக்கான தகுதி ஸ்டாலினுக்கு பிள்ளையா பதினாறு தகுதியா? கோபாலபுரத்தில் பதினாறு தகுதியா? தகுதி வேணும். இந்த மண்ணை வந்து ஆள உனக்கு ஒரு தகுதி வேணும். உனக்கு என்ன இருக்கு? செங்கலை தூக்குன போட்ட, முட்டை காட்டின போட்ட, நீ ரகசியம் போட வச்சிருக்கேன் சிரிச்சிட்டான். ஏதாவது ஒண்ணு தம்பி உதயநிதி துணை முதல்வர் வந்து இந்த நான்கு ஆண்டு ஆட்சி காலத்துல தமிழ்நாட்டில் புடுங்கு புடுங்கு ஒரு புடுங்கு இதை நான் செய்தேன்னு சொல்ல முடியும் உன்னால. நான் உதயநிதி ஸ்டாலின் இந்த மண்ணிலே நான் வந்து துணை முதலமைச்சர் பதவியேற்று இன்னென்ன திட்டங்களை நான் செஞ்சிருக்கேன். அவரு விளையாட்டு பிள்ளை, விளையாட்டு அமைச்சர், சின்ன தம்பி, விட்டுருங்க, இதான் முடிய போறாங்களே, அதால் நம்மளாம் சிரிச்சுக்கலாம், அவர் நம்ம தம்பி, அப்படி தான் அவரை பார்க்கணும். நம்ம தம்பி சின்ன பிள்ளை, அதுக்கு ஒன்றும் தெரியாது. ஒரு பொம்மை கொடுத்தா இப்படி ஆட்டு கிளு கிளு நாட்டு, அவ்வளோதான், தெரியாது அவருக்கு. எங்களுக்கு இருக்கு பசி, பஞ்சம், வறுமை, ஏழ்மை, என்ன வேலை திண்டாட்டம், துடிக்கிறான், எல்லாம் கடன் வாங்கிட்டு பயப்படுறான், இஎம்ஐ இஎம்ஐ கட்ட முடியல, வருத்தப்படுறான், தற்கொலை பண்ணி சாகுறான். என்ன விவசாயி நெல்லை விளைய நெல்லை விளைய வைக்கிறான், அறுத்து மூட்டை மூட்டை கட்டி வைக்கிறான், மழை பிடிச்சி அடிக்குது, ஒரு தார்ப்பா வாங்கி காசு கிடையாது, முளைச்சி போயிடுது, செத்து போயிடுறான். தெரியுமா உனக்கு ஏதாவது ஒன்று தெரியுமா? எங்கள் வலி நீ உணர்வியா?
உனக்கு தெரியாது. அதான் தான் சொல்கிறோம். போப்பா, இங்கே சும்மா காம்பெல்லாம் பண்ணக்கூடாது. இங்கே வந்து நீ என் தம்பி அப்படியே போ.
இந்த சக்கரபாணி அவர்கள் முன்னூத்தி இருபது கோடி ஊழல். அடுத்து கே என் நேரு அவர்கள் ஏற்கனவே அவர் மேல எண்ணூத்தி எண்பத்தி எட்டு கோடி ஊழல் வழக்கு வந்துச்சு. அப்பயே இடியில எஃப்ஐஆர் பதிவு பண்ணுங்கன்னு அனுப்பியிருந்தாங்க. அதுக்கு எந்த பதிலும் சொல்ல. ஏன் தமிழ்நாட்டு மக்களோட வரி பணம் இங்க கொல்ல போகுது. சாதாரண இல்ல, வெறும் ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இல்ல, பல ஆயிரம் கோடி ஊழல் ஒவ்வொருத்தரும்.
இந்த கல்ச்சுரல் அப்ரிங்கிங்ல இந்த மாதிரி ஊழல் புகார்லையும் இந்த மாதிரி குற்றச்சாட்டுகள்லையும் அது கூடவே பியூரோகிராட்ஸும் இருக்காங்க அப்படின்றப்போ.
அஞ்சே வருஷத்துல அஞ்சு லட்சம் கோடி நிதி சுமை எப்படி? பக்கத்துக்கு பக்கம் ஊழல். நம்ம வெத்து பேப்பர் டி ஆர் பி ராஜா தொழில்துறை அமைச்சருக்கு இருக்கிற ஒரே ரிப்ளை ஒரு வெத்து பேப்பர் தான் அவருக்கு பதில் காமிக்க முடியுது வெள்ளை அறிக்கை கேட்டா. சோ இன்னைக்கு இந்த வெத்து பேப்பர் ஆட்சியில நம்ம எந்த முதலீடை எவன் தமிழ்நாட்டை நோக்கி முதலீடு வருவான் நான் கேக்குறேன். டிரான்ஸ்பார்மர் கொள்முதல்ல நாற்பதாயிரம் கோடி ஊழல். அடுத்து போக்குவரத்து கழகத்துல நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ஊழல். டி ஆர் பாலு அவர்கள் பத்தாயிரம் கோடி ஊழல் கம்பெனி நடத்தி அந்த கிங்ஸ் டிஸ்டிலரி மூலமா இந்த பத்தாயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்காருன்னு அன்னைக்கு எந்த தில் இருந்தா எந்த தில் இருந்தா அதுல உதயநிதி அவர்கள் பர்த்டே அன்னைக்கு அதாவது இது வரைக்கும் இது வரைக்கும் கைய வைக்காத கார்பஸ் ஃபண்ட், மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோட கார்பஸ் ஃபண்ட் மேல கைய வச்சிருக்காங்க. கரூர் நாற்பத்தோரு பேர் வெறும் ஒரு மீட்டிங்க்கு போய் நாற்பத்தோரு பேர் மாண்டிருக்காங்க. உலகமே சிரிக்குது, சந்தி சிரிக்குது. கெவின் கொலை வழக்கு, ஆணவ படுகொலை, அஜித் குமார் கொலை வழக்கு, கோவை பாலியல் சம்பவம். அடுத்து இப்ப ஒன்னொன்னு, அதாவது யார் இப்ப திருப்பரங்குன்றம் பத்தி ஏறுது, ஒரு மங்களகரமான தீபம் இன்னைக்கு நாடே பத்தி ஏறுது.